நானும் அதில் ஒரு குட்டி பார்ட்டாக இருக்கேன். But Vishal and writers, full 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 credit to all of you. Lot of actors இருக்காங்க இந்த படத்தில். குவிக்காக அவங்க பேர் மட்டும் சொல்லிடுறேன்.
எல்லாருக்குமே, எங்கள் டீமுக்கும் எங்கள் ஏடிஸ்க்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு ஸ்டேஜில் பேசுகிறதே ரொம்ப பயம். ஸோ டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன். விஷால் சார்.
சார் எப்படின்னா அவங்க கம்பெனி சீல் விழுந்துருச்சுன்னா படம் ஹிட்டு, அவ்வளோதான். ஸோ thank you sir, ரொம்ப நன்றி. அப்புறம் தலைவர்.
அப்படின்னு நான் வந்து நம்ம சோஷியல் மீடியால தான் அதில் தான் வந்து நான் கேட்பேன். அது நீங்கள் மக்கள் எல்லாருமே ரொம்ப பேரன்புடன் அது ஒவ்வொருத்தரும், அது யாராக இருந்தாலும், அது எந்த நம்ம தமிழ்நாட்டில் எந்த மூலையில இருந்தாலும்.
முழு காரணமும் மணி தான். ஏன்னா மணி நடிகர்களுக்கு சொல்லி கொடுக்குற விதமே வந்து பயங்கரமாக இருக்கும். நீங்கள் வந்து அப்படியே ஊட்டி விடுவாப்புல அந்த மாதிரி. ரொம்ப நன்றி மணி, thank you so much.
ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இந்த டைரக்டர் அந்த மாதிரியே ஒரு டைட்டில் வச்சிருக்காரு. ஆக்சுவலாக நான் ஒரு இங்கிலீஷ் படம் ஹிஸ்டரி ஆஃப் the வேர்ல்டுன்னு ஒரு படம், அந்த படத்துல கிங் ஆஃப் குசும்பன் ஒருத்தன் இருப்பான். அதை பார்த்தேன் முத முதல்ல வந்து ஒரு இங்கிலீஷ் படத்துனா குசும்பன் வந்து நான் அதில் தான் பார்த்தேன். அந்த கிங் வந்து எப்பவுமே
அவரோட வெர்சட்டாலிட்டி பற்றி பேசுறது எனக்கு எந்த தகுதி இல்லை. பட் ஆனாலும் phenomenal actor and wonderful human being. So thank you Kali sir. அந்த வெயிட் தூக்குனதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த தோசை மேட்டர் தான் காமெடி இருந்தது. பட் ஓகே, அதை இன்னொரு நாள் பேசுவோம், டைம் எடுத்துக்க விரும்பல. லாட் ஆஃப் ஆக்டர்ஸ் நான் குவிக்காக மென்ஷன் பண்ணிடுறேன் எவ்ரி ஒன்ஸ் நேம்ஸ். இல்லை இல்லை, வேண்டாங்க, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாவம். குவிக்லி, எஸ், சரவணன் பிரதர் இங்கே இருக்காரு. Thank you brother, happy working with you. In fact இந்த படத்தில் நான் லீட் இல்லை, விஷால், அவரோட ரைட்டர்ஸ் அண்ட் நிறைய ஸ்டார் காஸ்ட் இருக்காங்க. அது சரவணனா இருக்கட்டும், நம்ம டிஎஸ்கே பிரதரா இருக்கட்டும், காளி சாரா இருக்கட்டும், சிவாத்மிகா இருக்கட்டும், நாசர் சாரா இருக்கட்டும், அபிராமி மேமா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த படம். அவங்க தான் இந்த படத்தோட லீட்ஸ். நானும் அதில் ஒரு குட்டி பார்ட்டாக இருக்கேன். பட் விஷால் இந்த writers, full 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 credit to all of you. Lot of actors இருக்காங்க இந்த படத்தில். குவிக்காக அவங்க பேர் மட்டும் சொல்லிடுறேன். I want to thank them. The writers of course, Manikandan, Abhishek and Magizhnan, thank you so much. Shivathmika, I come to you. <laughs> Okay. Kichcha Ravi, Singampuli sir, thank you. Sabareesh, Balasaravanan, thank you. Priya, thank you so much. Tamilarasan, Pooviyar, இல்லை, but Pooviyar, thank you. Kavya, Rohan, Gopinath, Sivan, Sivamaran and Imtiaz, thank you, thank you, thank you so much. நீங்கள் எல்லாரும் ஈக்குவலாக இந்த படத்தில் அவ்வளோ எஃபர்ட், அவ்வளோ நாட்கள் நைட் ஷூட் பண்ணி ஒரு ஃபேமிலியை தான் ஷூட் பண்ணோம். So thank you. Bomb is என்னோடது எவ்வளவோ அவ்வளோதான் உங்களுதும். நீங்கள் இல்லைன்னா பாம் கண்டிப்பாக இல்லை. So this movie belongs to all of us. Shivathmika, thank you.
இது ரொம்ப ஃபார்மில் இருக்கு. உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். சிவாத்மிகா அவங்க பேசுகிற மாதிரி, பட் இங்கே தான் மேடையில் சார்லாம் போட்டு பேசுனாங்க. செட்லலாம் வாடா போட தான் இருக்கும். But lovely working with you Shivathmika, and hoping நீங்கள் தமிழில் இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் ஃபைனலி விஷால் வெங்கட். ஸோ இவர் நிறைய பேசினாரு இந்த மாதிரி, தயவு செஞ்சு மிமிக்ரி இதுக்கப்புறம் பண்ணாத. ஸோ விஷால் வந்து ரொம்ப ஈஸியாக சொன்னார், "Yes do it's no problem sir, why me சார்லாம் சொன்னார். பட் இல்லை, அது இல்லை. அவர் இன்ஃபேக்ட் ரசவாதி ஷூட் டைம் அப்போது மதுரை வந்தார் ரைட்டர்ஸோட. அண்ட் சார் இந்த கதை சொல்லணும் சார்னு சொன்னார். சரி, ஓகே விஷால்.
கெஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. I start with the production house, Sudha ma'am, Sukumar sir. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேம். ஓகே, விஷால் சார் பற்றி லாஸ்ட்டில் பேசலாம். இங்கே பேசுனதுனால இமான் சார், எனக்கு உங்கள் மியூசிக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணதே அப்பா தான். அவர் பிளேலிஸ்ட்டு ஃபுல்லாக உங்கள் பாட்டு தான் இருக்கும். So I am also a huge fan. உங்கள் மியூசிக்கில் நடிக்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். Thank you so much sir. Manikandan sir, I'm a very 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 big fan of yours. I think you're a fabulous actor and thank you so much for coming here. இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப thank you for coming and taking your time to talk about our film. Kaali Venkat sir, sir உங்களை மாதிரி ஒரு ஆக்டரோட இவ்வளோ ஒரு நல்ல கேரக்டர் பண்ணது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். You taught me so much on set and அந்த தோசை சாம்பாருக்காக கூட ரொம்ப ரொம்ப thank you. You're a fabulous person sir, honour to work with you. Settle என் கூட எப்போவுமே இருந்து என்னை அட் ஆல் டைம்ஸ் என்டர்டெயின் பண்ணி பார்த்துக்கிறதுக்கு பிரியாக்கும், ஸ்மிருதிக்கும், சபரீஷ்க்கும், டிஎஸ்கே மோகன் சாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப thanks. And Raj sir, you done a fabulous job. Saravanan sir, எல்லாருக்குமே, எங்கள் டீமுக்கும் எங்கள் ஏடிஸ்க்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு ஸ்டேஜில் பேசுகிறதே ரொம்ப பயம், ஸோ டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன். Vishal sir, you've gone through so much இந்த படத்துக்காக. அது வந்து சொல்லிட்டே போனால் அது ரொம்ப டைம் ஆகும். பட் லோகேஷ் சார் சொன்ன மாதிரி அவர் எப்போவுமே ஒரே வார்த்தை தான் சொல்லுவார், பார்த்துக்கலான்னு. சார், இந்த படம் எங்கள் எல்லாரையும் விட உங்களுக்காக it has to become a huge hit. And இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் பிரபாவதின்ற ஒரு கேரக்டருக்கு நான் சூட்டபுளாக இருப்பேன்னு நினச்சி ஒரு ஆடிஷன் இல்லை, எதுவுமே இல்லை, he just came and said இந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணணும்னு சொன்னார். அந்த ட்ரஸ்ட் என் மேலே வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. And Arjun sir, You're a fabulous actor. எல்லாரும் சொல்கிற மாதிரி I hope this film does wonders for you. உங்களை மாதிரி ஒரு ஆக்டரோட ஒர்க் பண்ணதுக்கு அவ்வளோ சந்தோஷம். பட் அதை விட உங்களை மாதிரி ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஃப்ரெண்ட் இந்த படத்தினால கிடச்சதுக்கு இன்னும் சந்தோஷம். And Sakthi sir, thank you so much. நீங்கள் இந்த படம் ரிலீஸ் பண்ணுறது எங்கள் எல்லாருக்குமே அவ்வளோ கான்ஃபிடென்ஸ். அண்ட் நான் எல்லாரும் சொல்கிற மாதிரி சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி பண்ணுறதுனால இந்த படம் இவ்வளோ நல்லா வந்ததுனால பெரிய ஹிட் ஆனால் will be very happy. Please September 12 எல்லாரும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். It's a heart warming film and I hope you all like it. Thank you. யாரையாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா சாரி.
இந்த ஜேர்னியை பார்க்கறதுக்கே அவ்வளோ நிறைவாக சந்தோஷமா இருக்கு. அப்புறம் இமான் சார் வந்து நீங்கள் நான் வந்து அவர் ஒர்க் பண்ண படத்தில் ஒரே ஒரு படம் தான், விஸ்வாசம் மட்டும் தான் நான் டயலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். பட் அவ்வளோ அவ்வளோ வெரைட்டி ஆஃப் சாங்ஸ், அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியான சாங்ஸை வந்து நம்மளுக்கு ஏன்னா ஒரு மெலடிங்கிறது வந்து இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப குறைஞ்சு போயிட்டு இருந்த நிலைமையில அதை அந்த பேலன்ஸை டில் பண்ற ஒர்க் வந்து அந்த அந்த வேலையை செய்யற ரொம்ப கம்மியான பேர்ல வந்து சார் இருக்காங்க. நான் இன்னைக்கு நானும் ஸ்ரீயும் பேசிட்டு இருந்தபோது புஷ்பவனம் குப்புசாமி சாரோட பெரிய ஃபேன் நான். ரொம்ப நாள் கழிச்சு அவர் வாய்ஸை கேட்கறது அவ்வளோ நிறைவா இருந்தது சார். ரொம்ப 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 நன்றி அவரை அக்னாலேஜ் பண்ணதுக்காக, ரொம்ப நாள் கழிச்சு அவரை திருப்பி கொண்டு வந்ததுக்காக. அண்ட் இந்த படத்தினுடைய அந்த இப்போ இன்னும் எத்தனை காலம் தாங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பாட்டு ரெக்கார்ட் ஆன பிறகு அந்த சமயத்துல வந்து ரெக்கார்ட் பண்ண உடனே எனக்கு போட்டு காமிச்சாப்புல விஷால். நான் அந்த சமயத்துலேருந்தே நான் அந்த போட்டு காட்டின சமயத்திலே சொல்லிட்டு அந்த பாட்டு ஹிட்டு அப்படின்னு. So super sir, brilliant. And இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ் இவங்க வந்து இவங்க இப்படி ஒரு கண்டென்ட் வந்து பேசிக்காக இதை சென்ஸ் பண்ணுறதுக்கோ ஆர்எல்ஸ் இதை முகம் சுளிக்காம இது சொல்ல வர்ற விஷயத்தை கேட்கறதுக்கோ ஒரு நிஜமாவே ஒரு சென்சிபிலிட்டி தேவை. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி இந்த படத்தை நீங்கள் தயாரிச்சதுக்காக. அப்புறம் ஒரு படம் தயாரிச்சது இல்லாமல் அதை விநியோகிக்கிற அது ஒரு பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்பை வந்து இப்போ இல்லை, எனக்கே 3 படம் பண்ணியிருக்காரு சார். ரொம்ப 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 thanks sir, இந்த படத்தையும் நீங்கள் எடுத்து பண்ணதில்ல சார். எப்படின்னா அவங்க கம்பெனி சீல் விழுந்துருச்சுன்னா படம் ஹிட்டு, அவ்வளோதான். ஸோ thank you sir, ரொம்ப நன்றி. அப்புறம் தலைவர் அர்ஜுன் தாஸ் அவர்கள். அர்ஜுன் சார் வந்து நான் வந்து இப்போ கைதி தான் முதல்ல பார்க்குறோம். பார்த்த உடனே நான் வந்து கைதி படத்தை தெலுங்குல டப் பண்ணும்போது நான் வந்து என் ஃப்ரெண்டு தான் ரைட்டரு. நான் அவன்கிட்ட கெஞ்சினேன், டேய் நான் ட்ரை பண்ணுறேன்டா, நான் ப்ளீஸ் நான் வந்து அவனுக்காக இந்த கேரக்டர் நான் டப் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லி. அவனா சொன்னா, நீ ஃபர்ஸ்ட் வாய்ஸ் டெஸ்ட் கொடு, உன்னால் முடியுமான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு. நானும் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நானும் டம் கட்டி பார்க்குறேன், அந்த ரீச்சே பண்ண முடியல. ஸோ அப்போ நான் சொல்லிட்டேன், இல்லை நான் ஃபெயிலியர், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. பட் அஸ் அன் ஆர்டிஸ்டாக நம்ம வந்து ஒரு ரோலை கையில் எடுக்கிறோம். பட் அந்த ரோலை ஓன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பெரிய சுப்ரீம் கான்ஃபிடன்ஸ் வேணும். அது ஃபர்ஸ்ட் படத்துலேயே எப்படி இந்த ஆளுக்கு வந்தது அப்படிங்கிறது எனக்கு பயங்கர பெரிய ஆச்சரியம். எப்படி இதை பண்ணாரு அப்படின்னு. அண்ட் அதர் தேன் that, நீங்கள் அதை தொடர்ந்து எல்லா படங்கள்லையும் இப்போ எல்லாரும் சொல்றாங்க, ஏய் அர்ஜுன் தாஸ்னா இப்படி தானப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ்குள்ள போட்டதுக்கு அப்புறம் அந்த பாக்ஸ்ல இருந்து வெளியில வந்து வேற ஒரு வேலையை செய்யறதுக்குமே ஒரு அதீதமான ஷியர் கான்ஃபிடன்ஸ் வேணும். அந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இன்னும் இன்னும் நிறைய நிறைய தடவை வாய்த்து நிறைய வெரைட்டி ஆஃப் ரோல்ஸை பண்ணி இன்னும் நிறைய வெற்றிகளை குவிக்கணுங்கிறது மனசார சொல்றேன். உண்மையாலுமே ரொம்ப வாழ்த்துக்கள். அப்புறம் சிவாத்மிகா, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்.
அவருடைய குரல்கள் எல்லாமே நம்ம வெவ்வேறு பாடல்கள், வெவ்வேறு இசையமைப்பாளர்களுடைய இசையில் நம்ம கேட்டு ரசிச்சிருக்கோம். அவங்கள எல்லாரையும் இந்த திரைப்படத்துக்காக திருப்பி கொண்டு வந்ததுல எனக்கு அவ்வளவு சந்தோஷம். அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks Vishal. And இதில் லிரிசிஸ்ட் ஜெயரா அப்படின்ற ஒரு புது லிரிசிஸ்டும் இதில் அறிமுகமாயிருக்காரு. அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப எளிமையான, நேரடியாக ஸ்ட்ரைட் டு ஹார்ட் அப்படி கனெக்ட் பண்ணக்கூடிய லிரிக்ஸாக வந்து இதில் எழுதியிருக்காரு. இன்னும் எத்தனை காலம் அப்படின்ற ஒரு காதல் பாடல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கார்த்திக் ஸ்வேதா மோகன் அவருடைய குரலில் மணி அமுதவன் அப்படின்ற ஒருத்தர் எழுதியிருக்காரு. அண்ட் இறைவா அப்படின்ற ஒரு பாடல் மது பாலகிருஷ்ணன் ஹரிச்சந்திரன் அவருடைய குரல்ல ராகேந்து மௌலி அவர் எழுதியிருக்காரு. ஒலிய கேட்க ஒலிய பார்க்க அப்படின்ற ஒரு பாடல், இது புஷ்பவனம் குப்புசாமி அவர்களும் யாசின் நிசார் அவர்களும் பாடியிருக்கிறாங்க. இயக்குனர் ஜே.கே. சந்துரு அவர்கள் இந்த படத்துக்காக எழுதியிருக்காரு. Thank you sir. And ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதம் அப்படின்ற ஒரு பாடல், இதுல மேக்னா சுமேஷ் அண்ட் தர்ஷினி ராஜ்குமார் இந்த பாடல் மூலியமா அறிமுகம் வராங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் உனக்குள்ளே கடவுள் உண்டு அப்படின்ற ஒரு பாடல், இதுல லெஜெண்டரி சிங்கர் சித்ராமா பாடியிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து ஒரு few months back was part of this Super Singer Junior season 10. அந்த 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 நிகழ்ச்சியோட ஒரு ஒன் ஆஃப் the panel ஜட்ஜாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அந்த நிகழ்ச்சி அப்போ நான் கண்டெடுத்த ஒரு 4 முத்துக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். சாரா ஸ்ருதி, நஸ்ரீன், காயத்ரி, ஆதி, அவங்க 4 பேரும் உடனே டக்குன்னு வந்துருங்க, மேடைக்கு வந்துருங்க. இந்த 4 பேருடைய பேரண்ட்ஸும் இங்கே வந்திருக்காங்க. I feel really happy. ரொம்ப ரொம்ப டேலண்டடான கிட்ஸ் இவங்க. லெஜெண்டரி சித்ராமாவோட சேர்ந்து பாடினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுவும் முதல் பாடலே அதுக்குண்டான வரிகள் உனக்குள்ளே கடவுள் உண்டு அப்படின்னு ஆரம்பிக்கிற ரொம்ப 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 ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீலிங் கொடுக்குற ஒரு பாட்டு. ஸோ அப்படி இந்த குழந்தைங்களுடைய குரல்ல ஒலிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். I am so happy to. And Jayara, this is Jayara, அறிமுகமாகிற ஜெயரா அவர்கள் ப்ளீஸ் மேடைக்கு வாங்க. காயத்ரி, சாரா ஸ்ருதி, நஸ்ரீன் அண்ட் ஆத்யா, உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அண்ட் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு டேலண்ட் ஃபைன். எப்போவுமே நான் ஒரு புது குரல் பார்த்துட்டு இவங்க யார் எங்கே இருக்காங்க அப்படின்னு நான் வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் தான் அதில் தான் வந்து நான் கேட்பேன். அது நீங்கள் மக்கள் எல்லாருமே ரொம்ப பேரன்புடன் அது ஒவ்வொருத்தரும் அது யாராக இருந்தாலும் அது எந்த நம்ம தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்க உடனே ஒரு 5-10 நிமிஷத்தில் அவங்களுடைய நம்பர் எனக்கு வந்து நீங்கள் உடனே எனக்கு கொடுத்துட்றீங்க. ஸோ அப்படி நான் வந்து ஒரு பார்த்த ஒரு சிங்கர் ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், தர்ஷினி ராஜ்குமார் அப்படின்ற ஒரு சிங்கர். ஒரு சின்ன கிராமத்தில் அம்மனப்பாக்கம் அப்படின்ற ஒரு கிராமத்தில், விழுப்புரம் மாவட்டம், திண்டிவனம் வட்டம், அங்கே இருந்து ஒரு சின்ன கிராமத்தில் பாடின ஒரு குட்டி பொண்ணு. அந்த பொண்ணு வந்து பாடி என்ன ரொம்ப பிரமாதமாக இருக்குது இந்த குரல், இது யார் எங்கன்னு ஆன்லைனில் கேட்க போய் ஒரு 10 நிமிஷத்தில் நம்பர் வந்தது. அவங்கள்ட்ட நான் பேசினேன். பேசி அவங்க அப்பா வந்து ஒரு பம்பை இசைக்கருவி வாசிக்கக்கூடிய ஒரு இசைக்கலைஞர், சின்ன வயசுலேருந்து அவர் வாசிச்சுட்டு இருக்க ஒரு இசைக்கலைஞர். அவர் ஒரு சின்ன பொண்ணு ரொம்ப அழகாக ஒரு பாடல் வந்து இந்த ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதம் அப்படின்ற ஒரு பாடல் மேக்னா சுமேஷோட சேர்ந்து அவர் வந்து பாடியிருக்காங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஜீ தமிழில் சரிகமபா நிகழ்ச்சியில் இந்த பெண் வந்து பங்கேற்று அந்த அவ இருக்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஸ் வசதி வந்து கிடையாது. அப்படி இருந்த அந்த நிகழ்ச்சியில வந்து தான் ஊருக்காக பேசி அங்கே இருக்கிற அவங்க ஊர்ல இருந்து அவங்க ஸ்கூலுக்கு வந்து தினந்தோறும் போயிட்டு வர்றதுக்கு உண்டான அந்த ஊருக்கே பஸ் கிடையாது. இந்த பஸ் கிடைச்சதுன்னா அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அத்தனை கிலோமீட்டர் நடந்து தான் போகணும் அங்கே இருக்க ஊர் பிள்ளைங்கள்லாம். ஸோ அவ அந்த நிகழ்ச்சியில வந்து பேசி அந்த ஊருக்காக பேசி இப்போ அந்த ஊருக்கு வந்து பஸ் விடுறாங்க. ஸோ அப்படி ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்த தர்ஷினி ராஜ்குமார் ஐயா, உங்களுடைய மகள் பாடகி ஆயிட்டார். சந்தோஷமா இருக்கு. Thank you, thank you children, thank you. And Arjun Das அவர்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப டெரிஃபிக்காக இருக்காரு ஆன் ஸ்க்ரீன். அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து மேட்னஸ், அவ்வளோ அழகாக ஹோல்டு பண்றாரு, எமோஷன்ஸை ரொம்ப அழகாக கன்வே பண்றாரு. அண்ட் வேரிட் எமோஷன்ஸ் வந்து பண்றாரு. அவருக்கு மேல ஒரு பிம்பம் இருந்துச்சுன்னா நான் இது பிம்பத்தை உடச்சு நான் இப்போ வேற ஒன்று பண்றேன், நீங்க என்கிட்ட எதிர்பார்க்கல, நான் வேற ஒன்று பண்றேன் அப்படின்ட்டு ரொம்ப சேலஞ்சிங்காக ஆன் ஸ்க்ரீன் அதை ரொம்ப கன்வின்சிங்காக பண்றாரு. ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவருடைய குரலுக்கு எத்தனையோ ரசிகர்கள் ரசிகைகள் இருப்பாங்க.
அதை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஸோ இப்படி இந்த ரோலில் வந்து நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தி கொடுத்தாரு எனக்கு வந்து விஷால் வெங்கட். ஏன்னா எவ்வளோ காசு வச்சிருந்தாலும் சரி, ஒரு டெட் பாடி கிட்ட போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்ப்போம், எவனும் நினைக்க மாட்டான். அது வந்து நம்ம இங்கே நோவும் சொல்ல முடியாது, நம்ம வந்து பண்ணி தான் ஆகணும். ப்ரொஃபஷனலாக அதை பண்ணுறோம். அதே நேரத்தில் இதில் இருக்கிற அவுட்புட்டு பார்க்கும்போது பயங்கரமான ஒரு சந்தோஷம். அதாவது நம்மளுடைய பிணக்கோலத்தை நம்ம பார்க்குற ஒரு வாய்ப்பு இந்த உலகத்திலேயே அமையாது யாருக்கும், கலைஞர்களை தவிர்த்து. அந்த மாதிரியான ஒரு அனுபவம் எனக்கு இதில். அதே மாதிரி ரிஹர்சல் பண்ண முடியாத ஒரு கதாபாத்திரம் இது.
மணிகண்டன் ரொம்ப நன்றி மணி. நான் வந்து தனியாக அப்படிலாம் சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் எனக்கு நான் இந்த மேடையில் ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் நான் மணியை வந்து இழுத்த கொக்கி போட்டேன். ஏன்னா மணிகண்டனை வந்து நீங்கள் நிறையா பரிமாணத்தில் பார்த்துருப்பீங்க. மிமிக்ரி ஆர்டிஸ்ட், அப்புறம் வந்து ஆக்டரு, நல்ல ரசிகன், பயங்கரமாக ரசிப்பார். அது மேலே அவருக்குள்ள ஒரு பயங்கரமான இயக்குனர் இருக்கார். அது சீக்கிரமாக நான் அதை எதிர்பார்த்துட்ருக்கேன். டைரக்ஷன் பண்ணும்போது நடிக்க கூப்பிடுங்க மணி, அந்த சான்ஸ் கேட்கறதுக்காக தான் இப்போ நான் போட்டு விட்டேன். ஏன்னா நான் ஆரம்பத்தில் ஒரு படத்தில் ஒரு கோ டைரக்டர், ரைட்ரு, அதில் நான் ஒரு சின்ன ரோல் நடித்தேன். ஒரு 2 சீனை தான் வரும். அந்த 2 சீன் நடித்தது எனக்கு விகடனில் ஒரு பேராகிராஃப் வந்து பாராட்டி எழுதியிருந்தாங்க. அதுக்கு முழு காரணமாக மணி தான். ஏன்னா மணி நடிகர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விதமே வந்து பயங்கரமாக இருக்கும். நீங்கள் வந்து அப்படியே ஊட்டி விடுவாப்புல. அந்த மாதிரி ரொம்ப நன்றி மணி, thank you so much. CP ஐயா, ஸ்ரீ கணேஷ் எல்லாருக்குமே நன்றி வந்ததுக்காக. அப்புறம் இந்த படம் ஆல்ரெடி ஹிட் ஆயிடுச்சு. ஏன்னா சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரின்னு லோகோ போட்டாச்சுன்னா படம் ஹிட்டு. நான் கார்கிக்கு அப்புறம் அது மாதிரி ஏதாவது தொடர்புபடுத்தி பேசுறதுக்கு எனக்கு நிறையா கதை இருக்குது எல்லாரோடையும். அதில் வந்து சக்தி அண்ணா இதுக்குள்ளே வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்துச்சு எனக்கு. ஒரு விஷால் வந்து ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே ஓகே படம் ஹிட்டு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, நீங்கள் ஒரு அசோசியேட் ஆனதுக்கு. அப்புறம் சிவாத்மிகா ஹீரோயின் அவங்கள பற்றி பேசினோம். அர்ஜுன் தாஸ் எங்களுக்கு வந்து இது நான் இது இங்கேயும் போயிட்டு யூட்டன் பண்ணிட்டு வரேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இது ரெண்டாவது படம் அநீதி, கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் நினைக்கிறேன். அநீதிக்கு அப்புறம் எங்களுக்கு இந்த படம் சேர்ந்து பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். என்னென்னா இது ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்ததுன்னு பார்த்தா அர்ஜுன். ஏன்னா என்னை தூக்கி சுமந்தாருங்க படத்தில். சுமந்தாருன்னா ஒரு தடவை ரெண்டு தடவைலாம் இல்லை, அது பல தடவை, பல ஷாட்டுக்கு, பல டேக்குக்கு, லைட்டுக்காக, பேக்ரவுண்டுக்காக எத்தனையோ தடவை காலில் செருப்பு போடாமல் என்னை தூக்கி சுமந்துட்டு ஓட வேற சொல்லுவார் டைரக்டர். அது மாதிரி என்னை தூக்கி சுமந்து நடித்த அர்ஜுன் தாஸ்க்கு நன்றி. நான் எவ்வளோ பாரமாக இருந்தேன்னு எனக்கு தெரியல, அது அர்ஜுன் தான் கேட்கணும். இதுக்கப்புறம் நான் ஏன் இங்கே யூட்டன் பண்ணிட்டு வந்தேன்னா, சிவாத்மிகா வந்து நான் சரி இன்னைக்கு என்னென்னமோ ஒரு வந்து திட்டம் போட்டு வச்சிருந்தாரு. அவர் அர்ஜுன் தூக்குற மாதிரி இப்போ சிவாத்மிகா என்னை தூக்கிட்டு போனோம். இப்போ சீனெல்லாம் சொல்றேன்னா சரி ஓகே. அப்போ இவர் வந்து ரெண்டு பக்கம் ட்ராலி போட்டுடலாம், அதில் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சுட்டு அது மேலே நடக்க காலை வச்சு பேலன்ஸ் பண்ணிட்டு தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பிளான் பண்ணிகிட்டே இருக்காங்க.
நான் முன்னாடியே பேசுறதுக்கு காரணம் வந்து பாம்பேக்கு போகிறேன், அதில் கூட ஒரு பாம்பு இருக்கு பாருங்க.
நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவேனா இல்லையான்றதை வந்து தயாரிப்பாளர்களுக்கு கொஞ்சம் சின்ன டவுட் இருந்தது. நான் வர வழியில் என்னுடைய கார் வந்து பஞ்சர் ஆகி ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் இங்கே வந்து சேர்ந்தேன். அவ்வளோ முக்கியத்துவம் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு. முதல்ல இந்த bomb படத்தை பற்றி என்ன பேசுறது அப்படின்னு ரொம்ப நேரம் யோசித்தேன். ட்ரைலர் பார்த்த உடனே இது எப்படி பேசுறது, என்ன பேசுனா அது சரியா இருக்கும், அல்ல என்ன பேசாமல் இருக்கணும், அது எவ்வளோ பூடகமாக பேசுறது அப்படின்னு தெரியல. அதனால வாயு பகவானை வணங்கிவிட்டு என்னுடைய பேச்சை துவங்குகிறேன். முதல்ல இந்த பாம்னு ஒரு டைட்டில்னா நான் நினைச்சேன் இது ஏதோ bomb கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது போல இருக்கு அப்படின்னா. நான் கூட ஹவுஸ்ஃபுல்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். கோயம்புத்தூர் bomb பிளாஸ்ட்டை வச்சுக்கிட்டு ஹவுஸ்ஃபுல்னு ஒரு படம் பண்ணி தேசிய விருதுலாம் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த ட்ரைலரை பார்க்கறதுக்கு முன்னாடி இருந்தது. அப்புறம் இந்த மாதிரியான ஒரு டைட்டிலை செலக்ட் பண்ணணும்னா அந்த டைரக்டர் விஷால் வெங்கட் வந்து பெரிய குசும்பனா இருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் மிகப்பெரிய குசும்பனா இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டைட்டிலை செலக்ட் பண்ண முடியும். இந்த படத்தை தயாரிக்கணும்னா அந்த தயாரிப்பாளர் எவ்வளவு பெரிய குசும்பனா இருக்க முடியும். அவர் சுகுமார் பாலகிருஷ்ணன், அவர் எப்பவுமே வேஷ்டி சட்டையில இருப்பார். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. நான் சொல்றேன், அவர் ஏதோ உப்பு சத்தியாகிரகத்துக்கு போற மாதிரியே தான் இருப்பார் எப்பவுமே. நான் அவரை பத்தி அப்புறம் பின்னாடி பேசலாம். இது நிறைய பின்னாடி பேசலாம்னே வர வேண்டியதா இருக்குது. எல்லா டைரக்டரும் அந்த முதல் படம் வந்து மூக்கு மேல விரல் வைக்கிற மாதிரி அந்த டைரக்டர் பண்ணணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த டைரக்டர் அந்த மாதிரியே ஒரு டைட்டில் வச்சிருக்காரு. ஆக்சுவலாக நான் ஒரு இங்கிலீஷ் படம் ஹிஸ்டரி ஆஃப் the வேர்ல்டுன்னு ஒரு படம், அந்த படத்துல கிங் ஆஃப் குசும்பன் ஒருத்தன் இருப்பான். அதை பார்த்தேன் முத முதல்ல வந்து ஒரு இங்கிலீஷ் படத்துனா குசும்பன் வந்து நான் அதில் தான் பார்த்தேன். அந்த கிங் வந்து எப்பவுமே அப்படிதான் இருப்பார். ஆனால் தமிழ் படத்துல இப்படி கொண்டு வர முடியுதா? அதே மாதிரி பிங்க் பேந்தர்னு ஒரு படம், அந்த படத்துல ஸ்டீவ் மார்டின் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு, டி இமான் சாருடைய ரெக்கார்டிங் தேட்டர் மாதிரி ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு போய் ஒரு ரூம் தனியாக இருக்கும். ஆனால் அந்த ரூம் வந்து தனியாக இருக்குன்னு ஒரு நினச்சிக்கிட்டு அந்த ரூம்குள்ளே போயிட்டு ரகசியமாக ஒரு வேலையை செய்வார். செஞ்சால் அது வெளியில ரெக்கார்டிங் தேட்டர்னே அவருக்கு தெரியாது. 5.1 ஸ்டீரியோவில் வந்து அந்த சத்தம் வெளியில வந்துடும். இந்த மாதிரி படங்கள் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது தமிழ் படத்துல பண்ற தைரியம் வந்து எப்படி ஒருத்தருக்கு இருக்குன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சில நேரத்தில் நம்ம வண்டி கார்ல வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த மாதிரி ஒரு bomb பிளாஸ்ட் ஒன்று வந்துடும். அது யார் செஞ்சாங்கன்னு தெரியாது. நம்ம மெதுவாக கண்ணாடி அப்படியே இறக்குவோம். ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் வந்து சினிமாவில் சொல்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் முழு படம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் இந்த படத்துல வந்து நிறைய அன்பு தான் டீல் பண்ணியிருக்காங்கன்னு.
அவர் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி ஒரு எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் எப்பவுமே ஒரு படத்தை செலக்ட் பண்ணணும்னா முதல்ல ஒரு பேக்ரவுண்டு பார்ப்பாரு. அந்த ப்ரொடியூசருடைய பேக்ரவுண்ட் சரியா இருக்கா, படத்தை கரெக்டாக ரிலீஸ் பண்ணிட்டு வரா, கண்டென்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பாரு. இந்த கண்டென்ட் வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு அவருக்கு. இல்லை அந்த கண்டென்ட்டை வந்து ஜீரணிப்பாங்களா, இது வந்து ஜீரணத்துக்கும் அஜீரணத்துக்கும் நடுவில் நடக்கிற ஒரு பிரச்சனை இந்த டைட்டில்ங்கிறது. மிஸ்டர் டி இமான், நான் டீன்ஸில் அவரோட ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமேல மறுபடியும் வேற ஒரு மியூசிக் டைரக்டரோட ஒர்க் பண்ண முடியுமாங்கிறதே எனக்கு ஒரு சந்தேகம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு டார்லிங் தான் அவர் டி இமான். இங்கே பேசும்போது சொன்னாங்க A centre, B centre, C centre வரைக்கும் அவர் கவர் பண்ணுவார்னு. எனக்கு தெரிஞ்சு அவர் டி சென்டர் வரைக்கும் கவர் பண்ணுவார். அதனால தான் அவர் பேர் டி இமான்னு வச்சாங்க. தேவர் மகன் படத்தில் அந்த இஞ்சி இடுப்பழகா சாங்கில் பாட சொல்லும்போது ஏன் நீ பாட மாட்டேங்கிற, இல்லைங்க வெறும் காற்று தான் வருது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த படத்தில் இருக்குமோ, அதுக்கு ஒரு பாட்டு போட்டிருப்பீங்களோ அப்படின்னு நினைச்சேன். காத்து வாக்குல ரெண்டு காதல்னு ஒரு படம் வந்தது சமீபத்தில். அந்த மாதிரி இந்த படத்துல எத்தனை காதல்னு எனக்கு தெரியல, அநேகமாக ஒரு காதலாக தான் இருக்கும். ப்ரொடியூசரை பற்றி சொல்லணும்னா அவர் மிஸ்டர் சுகுமார் பாலகிருஷ்ணன் வந்து அவர் தான் ப்ரொடியூசர் பேர் போட்டிருக்காரு தவிர அது முழுக்க முழுக்க பொய். இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து சதா சுகுமாரன். நான் ஏதோ பேரை தப்பாக சொல்ல நினச்சிக்காதீங்க, கரெக்டாக தான் சொல்லுவேன் நான். ஆமாம், ஏன்னா அவர் மிஸ்டர் சுகுமார் வந்து என்கிட்ட பேசும்போது சதா அவங்க பேரை பற்றி தான் சொல்லிட்டு இருப்பார். அதனால அது சுதா கிடையாது, வெறும் சதா சுகுமார். அது உங்களுக்கு தெரியாதுங்க, மேடம் வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க, மேடம் வந்து அது மேடம் தாங்க எல்லாத்தையும் டிசைட் பண்ணுவாங்க, மேடம் தான் உண்மையிலேயே எல்லார் வீட்லையும் மேடம் தான் டிசைட் பண்ணுவாங்க. ஆனால் அது தைரியம் இல்லை ஒரு ஆம்பளைக்கு சொல்றதுக்கு. அதனால மேடம் தான், மேடம் சிரிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இன்னமும் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் கழிச்சு இன்னும் அவர் சிரிச்சிட்டு இருக்காருன்னா டெஃபினட்டா அது காரணம் வந்து இந்த படத்தில் நடித்த ஒரு மிஸ்டர் காளி வெங்கட்டு, நிறைய பேர் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. அந்த நிலைக்கு காரணமாக ஒரு விஷால் வெங்கட்டுக்கு வந்து பாராட்டுகள். இதில் நிறைய பேருக்கு வந்து முக்கியமான பாத்திரங்கள் கொடுத்ததுக்கு. மிஸ்டர் அர்ஜுன் தாஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் கமல் சாரை ரொம்ப ரசிச்சிருக்கேன் சின்ன வயசுலேருந்தே. நான் வந்து சினிமாவுக்கு வரதுக்கான இன்ஸ்பிரேஷன் வந்து கமல் சார் தான். நிறைய மேடையில் சொல்லியிருப்பேன். சமீப காலமாக இப்போ வந்திருக்க நடிகர்கள்லேயே என்ன ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுறது வந்து Arjun Das. Very promising actor. Promising ஆக்டர்னா அவர் ரொம்ப சிறப்பான ஒரு நிலைக்கு வருவாருன்றது வேற. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்காருல்ல, நிறைய பொண்ணுக்கு அவர் ப்ராமிஸ் பண்ணியிருப்பாரு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நிறைய பேருக்கு ப்ராமிஸ் பண்ணியிருப்பாரு. அதனால அவர் ஒரு ப்ராமிசிங் ஆக்டர்னு சொல்லலாம். சார் சும்மா கூச்சப்படுற மாதிரி நடிக்காதீங்க சார், நமக்கும் தெரியல, அதெல்லாம் கிராஸ் பண்ணி தானே வந்திருக்கோம்.
நீங்க குட் பேட் அக்லி பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அஜித் சாரை ரசிச்சிட்டு இருக்கும்போது நான் நினைக்கிறேன் அஜித் சார் படம் பார்க்கும்போது அர்ஜுன் தாஸை ரசிச்சிருப்பாருன்ட்டு. ஏன்னா அப்படி ஒரு காம்படிஷன், அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லாக பார்த்தாரு, பண்ணியிருந்தார் அந்த படத்துல. நான் பொதுவாக கதை எழுதுனேன்னா வந்து ஹீரோயினை மட்டும்தான் கவனத்தில் வச்சுக்குவேன். இந்த ஹீரோயினுக்கு இப்படி ஒரு சீன் பண்ணலாமா அப்படின்ட்டு. பட் என்னுடைய கெட்ட நேரம் பாருங்க, அர்ஜுன் தாஸை வச்சு நான் வந்து ஒரு படம் பண்ணலாமா அப்படின்னு. கெட்ட நேரம் நான் சொல்றது சந்தோஷத்துல சொல்றேன். ஹீரோயின் எல்லாம் மறந்துட்டு ஒரு ஹீரோவை சென்டர் பண்ணி, அர்ஜுன் தாஸை சென்டர் பண்ணி ஒரு படம் பண்ணலாமா? நான் அர்ஜுன் தாஸ் கிட்ட கூட நேற்று சொன்னேன், அதுக்கான வாய்ப்பு இப்பவே அவர் சொல்றாரு ஜூன் வரைக்கும் டேட் இல்லைங்கன்றாரு. இந்த படம் வந்ததுன்னா 27 ஜூன் வரைக்கும் டேட் இல்லைன்னு சொல்லுவாரு. சில நேரத்துல தோத்து போனா கூட பரவாயில்ல, நம்ம ஆசைப்படுறதுல ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. அதனால நான் கதை சொல்றேன். சிவாத்மிகா வந்து நான் சின்ன பையனால பார்த்துருக்கேன். இல்லை, அவங்க ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கும் போதுல இருந்து நான் பார்த்துருக்கேன். இந்த ஷாக் இருக்கு இல்லையா, அந்த ஷாக்காக தான் நான் அப்படி சொன்னேன். நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அவங்க டெஃபினட்டாக ரொம்ப சிறப்பான ஒரு நிலைமைக்கு வருவாங்க. அது இந்த படத்துக்கு அப்புறமேல வரும்போது சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி பொதுவாக ஒரு படம் வந்ததுக்கு அப்புறமேல இந்த படத்தோட வெற்றியை பற்றி எல்லாரும் குசு குசுன்னு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த படம் நல்லா இருக்கு, டெஃபினட்டாக பாருங்க அப்படின்னு காதோட காதை வச்சு குசு குசுன்னு பேசுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி சில படங்களை வந்து நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னு விடுவோம்ல, அந்த மாதிரி இந்த படத்தை பின்னால பார்த்துக்கலாம்னு விட்டுற வேண்டாம் யாரும். இந்த படம் உடனே வெற்றி அடைஞ்சதுன்னா, இப்போ கூட ஒரு சக்தி சார் சொன்னாரு, ஒரு பெரிய சேனல் ஒன்று தொடங்க போறாங்க. அதுல கூட பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் முக்கியத்துவம். நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, அதே சதா கதை தான் அது. அதனால பெண்களுக்கு தான் அதில் முக்கியத்துவம். இந்த ப்ரொடியூசர் வந்து நிறைய படம் பண்ணுவாங்க, அதுக்காகவாது டெஃபினட்டாக இந்த படம் வெற்றி அடையணும். அப்படி நிறைய படம் பண்ணும்போது பொதுவாக ஒரு படம் வெற்றி அடைஞ்சதுன்னா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு எடுப்பாங்க இல்லையா? இந்த படத்தை பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அப்படின்னு எடுப்பாங்க. நன்றி, வணக்கம். நான் கொஞ்சம் முன்னாடியே கிளம்ப வேண்டியதாக இருக்கு. எல்லாருக்கும் நன்றி.